Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரட் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டியான ஒரு அல்வா ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா செய்யறதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லைங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். ஒரு 10 நிமிஷம் கூட அதிகமாக தேவைப்படாது. சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு கேரட் தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக மஞ்சி வரும். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாகவே கட் பண்ணி எடுத்து இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதில் சேர்க்க வேண்டிய எல்லாமே 1/4 கிலோ கேரட்டுக்கு வேண்டிய அளவுகள் தாங்க. இதே அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதோட ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. 1 கப் அளவு என்றது நான் 200 ml தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி ஒரு வழக்கரண்டியில் நல்லா ஒட்டை பிழிஞ்சி வடிகட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா வடிஞ்ச பிறகு இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றி இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஒட்டை பிழிஞ்சு விட்டாச்சு. திரும்பவும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஏற்கனவே நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்தோம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இன்னொரு தடவை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை திரும்பவும் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்ல திக்கான கேரட் ஜூஸ் கிடச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஒட்டை பிழிஞ்சிடுங்க. இப்போ இந்த சக்கை தேவைப்படாது. இதை நீங்கள் செடிகளுக்கு அலசி ஊற்றிக்கங்க. இப்போ இந்த திக்கான கேரட் ஜூஸில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. சோள மாவு தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக காட்டும். சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதை என்ன தான் கலந்து வச்சாலும் அடியில் படிஞ்சிடும். நம்ம எடுத்து ஊற்ற பார்த்து ஒரு முறை கலந்துட்டு ஊற்றிக்கங்க. இப்போ இதை செய்யறதுக்கு அடிகனமான கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இல்லை நான்ஸ்டிக் பேன் இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம், ஈஸியாக வரும் செய்யறதுக்கு. இப்போ பேன் சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பு பொடியை கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு தேவையோ கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததும் இது எல்லாத்தையும் ஒரு குட்டி பவுலுக்கு மாற்றிக்கங்க. கடைசியாக தான் சேர்க்கணும். அதனால் நெய்யில் வறுத்து எடுத்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம கலந்து வச்ச கேரட் ஜூஸை சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்தது கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் தங்கிடும். அதனால் ஒரு முறை நல்லா கலந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிக்கங்க. ஊற்றி கைவிடாமல் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கங்க. நல்லா மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்ததும் இதோட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான பதம் வந்த பிறகு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கலந்திங்கனாலே போதும், கரெக்டான டெக்சரில் வந்துடும். அதிக டைம் எடுக்காது. நல்லா பேனில் ஒட்டாமல் கண்ணாடி பதத்துக்கு வரும். பாருங்கள், இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு நட்ஸ் சேர்த்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். கேரட்டில் ஜூஸ் பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சு வச்சிங்கன்னா போதும், தட்டில் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. நல்லா ஓரங்கள்லாம் நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். கிண்ட பார்த்தே தெரியும், பேன்லேயும் ஒட்டாது, கரண்டிலையும் ஒட்டாது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி பவுல் இருந்ததுன்னா அதில் அப்படியே நெய் தடவி மாற்றிக்கங்க. இல்லை பிளேட்டில் கூட நீங்கள் நெய் தடவிட்டு மாற்றிட்டிங்கன்னா அப்போ தான் எடுக்க பார்த்து ஈஸியாக அடியில் ஒட்டாமல் வரும். இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் எடுத்து திருப்பினீங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். இதே நீங்கள் இந்த வெயிலுக்கு சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம். இன்னும் சூப்பராக கூடுதல் சுவையோடு அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு இது மாதிரி பிளேட்டை திருப்பி விடுங்க. பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துடுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான கேரட் அல்வா ரெடி ஆகிடுத்து. இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் சேர்த்துருக்கோம். அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். எந்த பாகு பதமும் இல்லை. சட்டுன்னு இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.